வணக்கம் மக்களே, இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் தாங்க. நம்ம பல்லடம் ஏகேஆர் பார்சல் சர்வீஸ் வரைக்கும் போயிட்டு வரலான்ட்டு வந்திருந்தேங்க. எதுக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா கனிஷ்கா ஆர்கானிக்லேருந்து வந்து நான் வந்து மீனமிலம் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். நம்ம வாழைச்செடிக்கு கரைச்சி விடலான்னு சொல்லிட்டு அந்த மீனமிலம் வந்திருந்தது. போய் அதை எடுத்துகிட்டு வந்து கரைச்சி விடலான்னு சொல்லித்தாங்க இது பண்ணிவிட்டு இதுதான் அந்த மீனமிலம். பார்த்திங்கன்னா அதை வந்து வெஞ்சுரி மூலியமாக கரைச்சி விட்டுடலான்னு சொல்லிட்டு கரைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான இயற்கை உரங்களும் மருந்தும் வந்து இருக்குது. நாங்கள் ஒன்ஸ் வந்து இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கிற வாங்கி நல்லா இருந்துச்சு, ரிசல்ட்டு நல்லா இருந்ததுனால இந்த டைமும் நம்ம வாழைக்கு வந்து இதை பயன்படுத்தலாம்னு சொல்லி வாங்கி இப்போ கரைச்சிக்கிட்டு இருக்கிறோம். வெஞ்சுரி பார்த்திங்கன்னா நம்ம கிணத்துக்கிட்டே இருக்குது. வாழைக்காடு வந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது. சரி வாழைக்காட்டுக்குள்ளே வந்து போய் பார்க்கலாம், எப்படி போயிட்டுருக்கு, எல்லா மரத்துக்கும் போகுதான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து வெஞ்சுரியில் கரைச்சி விட்றதுனால எல்லா மரத்துக்குமே ஈவனாக போய்கிட்டு இருந்துச்சு. இதை வந்து எந்த அளவில் வந்து நான் கரைச்சிக்கிட்டு இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு வாழைக்கு அஞ்சு லிட்ரு. இதை வந்து தண்ணியில் கலந்து ஒவ்வொரு வாழைக்கு ஊற்றுறாங்க சில பேர். நான் வந்து வெஞ்சுரியில் கலந்து விடுறதுனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு லிட்டரை வந்து பாதி வாழைக்கு கரைச்சிக்கிறேன், இன்னொரு பாதி வாழைக்கு கரைக்கணும். அதை வந்து ரெண்டாவது கரைக்கணும். இதுக்கு ஃபஸ்ட்டு விட்டுறலான்ட்டு விட்டுட்டு இருக்கிறேன்.